தேர்தல் ஆணையம் சுதந்திர அரசியலமைப்பு அமைப்பாக செயல்படாமல் மத்திய பாஜக அரசுடன் சேர்ந்து வாக்குரிமை பறிப்புக்கு உதவி செய்து தேர்தல் முடிவுகளை கையாண்டு ஆட்சியை பிடிக்க அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறது என எஸ்டிபிஐ கட்சி விமர்சனம். கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டம் டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரங்களை ஆய்வு செய்து ஜனநாயகம், அரசியலமைப்பு ஆட்சி மற்றும் குடிமக்கள் உரிமைகளுக்கு கடும் அச்சுறுத்தலாக உள்ள பிரச்சினைகள் பற்றி ஆழமாக விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தது பேசிய எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய துணைத் தலைவர் ஷஃபிக் அகமது, பல மாநிலங்களில் உண்மையான வாக்காளர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து திட்டமிட்டு நீக்கும் முயற்சியாக உள்ள சிறப்பு தீவிர திருத்த பணி எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. தேர்தல் ஆணையம் சுதந்திர அரசியல் அமைப்பு அமைப்பாக செயல்படாமல் மத்திய பாஜக அரசுடன் சேர்ந்து பெருமளவிலான வாக்குரிமை பறிப்புக்கு உதவி செய்து தேர்தல் முடிவுகளை கையாண்டு ஆட்சியை பிடிக்க அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறது என்று எஸ்டிபிஐ கட்சி குற்றம் சாட்டியது. அதேபோல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்தை Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika mission Gramin என மாற்றியமைத்ததை எஸ்டிபிஐ தேசிய செயற்குழு கண்டிக்கிறது. இது பாஜகவின் சித்தாந்த சகிப்பின்மை மற்றும் மகாத்மா காந்தியின் பங்களிப்பை மறுக்கும் போக்கை வெளிப்படுத்துவதாக குற்றம் சாட்டு. இந்திய சிறைகளில் உள்ள அரசியல் கைதிகள் பிரச்சினை குறித்து எஸ்டிபிஐ தேசிய செயற்குழு கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு எதிர்கருத்து உடையோர், செயற்பாட்டாளர்கள், பத்திரிகையாளர்கள், எதிர்க்கட்சியினர் கொடூர சட்டங்களின் கீழ் இலக்கு வைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றனர். இது இந்திய ஜனநாயகம் அதிகாரவாதத்தின் பிடியில் சிக்கியுள்ளதை காட்டுவதாக உள்ளது. எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய தலைவர் எம் கே பைசி போலியான மற்றும் தீங்கிழைக்கும் குற்றச்சாட்டுகளின் கீழ் தொடர்ந்து சிறையில் வைக்கப்பட்டிருப்பது அரசியல் பழிவாங்கலின் தெளிவானதாகவும், இந்த கொடூரமான அநீதியான ஆட்சிக்கு எதிராக மக்கள் அச்சமின்றி ஜனநாயக போராட்டத்தை தொடர வேண்டும் என்று எஸ்டிபிஐ செயற்குழு வேண்டுகோள் விடுக்கிறது. எதிர்வரும் கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்காள சட்டமன்ற தேர்தல்களில் எஸ்டிபிஐ கட்சி போட்டியிடும் என்றும் அதற்கான தேர்தல் தயாரிப்புகள் நடைபெற்று வருகிறது.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தேசிய துணைத் தலைவர் வழக்கறிஞர் ஷர்புதீன் அகமது, பொதுச் செயலாளர்கள் முகமது இல்யாஸ் தும்பே, அப்துல் மஜீத் பைசி, யாஸ்மின் ஃபருக்கி, சீதாராம் கோய்வால், முகமது அஷ்ரப், தேசிய செயலாளர்கள் அல்போன்ஸ் அஃப்ரான்கோ, ரியாஸ் பாரங்கிபேட், தைஜூல் இஸ்லாம், அப்துல் சத்தார், பைசல் இஸ்துதீன், ரூனா லைலா, தேசிய பொருளாளர் அப்துல் ரவூப், தமிழ்நாடு மாநில தலைவர் நெல்லை முபாரக், மாநில பொருளாளர் கோவை முஸ்தபா, கோவை மத்திய மாவட்ட தலைவர் இசாக், மாவட்ட துணைத் தலைவர் ரஹீம், மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் அமிது, அமைப்பு பொதுச் செயலாளர் இப்ராஹிம் பாதுஷா உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
होगा ऑलरेडी एवरी ईयर हमारा एवरी इलेक्शंस के पहले Election Commission form number six, form number seven, form number eight, उसका पूरा एक तरतीब है, उसमें ऐड करना है, डिलीट करना है, करेक्शन करना है, वो ऑलरेडी प्रोसेस है। बावजूद उसके पूरे इंडिया में आसाम को छोड़कर इन्यूमरेशन फॉर्म फिल करवा के जस्ट लाइक उसमें अपना एक इलेक्शन में पूरा जीत कर एक राजशाही चलाने के लिए प्रजातंत्र को एक वो लोग एक फुलिश बना रहा है, ऐसा एक एस I R को वो इसमें इस्तेमाल कर रहे हैं। ये एक चीज़ है। और इंडिया के सामने जो स्कीम्स हैं जिनको वो स्कैम की तरह यूज़ किया है, वो स्कीम्स में टोटली फेल है। आप जितना स्किल आप देखेंगे, जो स्किल इंडिया के बारे में स्कीम देखेंगे या आप जो ये स्मार्ट सिटी के बारे में देखेंगे, इवन जो ये जो अमृत स्कीम है, एवरी स्कीम में वो लोग स्कैंडल किया है। इवन की जो बजट वो लोग रखा है वो भी खर्च नहीं हुआ, उसका हाफ भी खर्च नहीं हुआ है। वो लोगों को एक मूर्ख बना रहे हैं। उसके बावजूद जो मनरेगा जैसा महात्मा गांधी का नाम को हम लोग पहले भी बोलते आए हैं, गांधी के कातिल देश के कातिल हैं। गांधी हमारा इंडिया का एक सिंबल है, एक आइकन है। पूरा इंटरनेशनली वर्ल्ड में हमको एक प्रेस्टीज, एक सिंबल है हमारा महात्मा गांधी। वो गांधी का नाम को हटाकर उसको क्या नाम दे रहे हैं अभी वो लोग, उसको अभी न, नया नाम से वी बी जी राम जी करके एक मनरेगा को चेंज किया है। महात्मा गांधी आपको मालूम है जो रूरल एम्प्लॉयमेंट के लिए काम करने के लिए है। हर चीज़ में वो लोग एक श्री राम के नाम पर अगर वो कोई भी नया स्कीम ला सकते हैं ऑलरेडी।
நடைபெற்றிருக்கிற இந்த தேசிய செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு விதமான நாட்டினுடைய சூழல்களை, அரசியல் சூழல்களை விவாதித்து நாங்கள் நிறைய முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த நாட்டில் நடைபெறுகிற ஒன்றிய அரசு செய்கிற அவருடைய திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாம் இந்த நாடு ஒரு ஆபத்தான ஒரு முன்னுதாரணத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக எங்களது தேசிய செயற்குழு கருதுகிறது. குறிப்பாக மக்களுக்கே அதிகாரம் என்கிற அந்த முழக்கம் இப்பொழுது இல்லாமலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இது பற்றியும் நாங்கள் மிக ஆழமாக இன்று தேசிய செயற்குழு கூட்டத்தில் நாங்கள் ஆய்வு செய்து பல்வேறு முடிவுகள் எடுத்திருக்கிறோம். அதுபோல கடந்த கேரளாவினுடைய உள்ளாட்சி மன்ற தேர்தல், நடைபெறவிருக்கிற தமிழ்நாடு மேற்கு வங்காளத்தினுடைய தேர்தல், மகாராஷ்டிராவினுடைய உள்ளாட்சி மன்ற தேர்தல் ஆகியவற்றை பற்றியும் எங்களது தேசிய குழு தேசிய செயற்குழு மிகவும் ஆழமாக விவாதித்திருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகிற தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தி இருக்கிற, கேரளாவிலே நடைமுறைப்படுத்தி இருக்கிற எஸ்ஐஆர், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற இந்த நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த முயற்சியினை தேர்தல் ஆணையம் கைவிட வேண்டும் என்று சொல்லி இந்த தேசிய செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலும் மேற்கு வங்காளத்திலும் இப்பொழுது எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து எல்லா மக்களையும் கணக்கீட்டு படிவத்தின் மூலமாக உட்கொண்டு வருகிற இந்த தேர்தல் ஆணையம் அஸ்ஸாமில் எனுமரேஷன் ஃபார்மே கொடுக்கல, அங்கே கணக்கீட்டு படிவமே கொடுக்காமல் அங்கே ஒரு எஸ்ஐஆரை நடத்தியிருக்கிறது. எனவே இது ஒரு அப்பட்டமான பாஜக ஆளாத மாநிலங்களிலே புறவாசல் வழியாக அங்கே ஆட்சியை, அதிகாரத்தை பிடிக்கிற ஒரு நடவடிக்கையாக நாங்கள் இதனை கருதுகிறோம்.
करना पड़ रहा है। ये एक सीए एनआरसी का जैसा एक जो वो लोग चाहते थे, वो एनआरसी की एक प्रक्रिया भी है। बेसिकली हम लोगों को अवेयर करना है। ये अवेयर करने में बताना है आसाम के अंदर न्यूमरेशन फॉर्म क्यों नहीं फिल कर रहे। आसाम में न्यूमरेशन फॉर्म नहीं है, पूरे इंडिया के अंदर न्यूमरेशन फॉर्म है। It means इनके ऑलरेडी वो काम वहां हो चुका है जो डॉक्यूमेंटेशन का है। ऑलरेडी वो जो लोगों को बाहर करना चाहते थे, लाइक अभी हम लोग रिपोर्ट्स में देखा केरला से उनतीस लाख को हटा दिया है, सतहत्तर लाख अभी तमिलनाडु से हट गया है, वन करोड़ के ऊपर तमिलनाडु से नाम डिलीट कर रहे हैं। ऐसे ही लाखों की
प्रेस पर्सन आए हैं। प्रेस मीट के बाद मीटिंग कंटिन्यू है।
क्योंकि लड़की के लिए एसआईआर में उसके माता पिता, दादा दादी और नाना नानी का ही वो दो हज़ार तीन का वो देना। दो हज़ार तीन के बाद उसके माता पिता, नाना नानी, दादा दादी वो सब नेपाल में है। ऐसे लोगों को ये कैटेगरी में ले जाएगा। बिहार में भी ये प्रॉब्लम आई है और जहाँ जहाँ।
गवर्नमेंट हमारा इंडिया को या पब्लिक को रिस्पॉन्सिबल नहीं होके, because आप सबको मालूम है इलेक्शन के अंदर ऑलरेडी हर साल form number six, form number seven को कोई ऑब्जेक्शन है, है। तो जो मेन प्रॉब्लम आ रही है, ये लोग एक जो मनुवाद को रखकर जो एक रूल करना चाहते हैं।